தேர்ச்சி 14, தேர்ச்சி மட்டம் 14.8. இதில் கற்க இருப்பவை விலையிடல், அதாவது விலை என்றால் பிரைசிங், விலையிடல் என்றால் என்ன, விலையிடல் கொள்கைகள் அவை என்று. 14.8. விலை என்றால் என்ன? உற்பத்தி பொருள் ஒன்றுக்கு பண வடிவில் நிர்ணயிக்கப்படுகின்ற பெறுமதியே விலையாகும். இந்த விலையில் பல்வேறு வகைகள் காணப்படுகின்றன. அந்த வகைகளை பற்றி தொடர்ந்து நாங்கள் பார்க்க போகிறோம். விலை என்பதற்கு ஒரு 5 பாயிண்ட்ஸ் இருக்குது. அதை பார்த்து எழுதுகின்ற போது இலகுவாக விளங்கிவிடும். அடுத்த தலைப்பு விலையிடலின் குறிக்கோள். ஏன் ஒரு பண்டத்துக்கு விலையிட வேண்டும் என்ற குறிக்கோள். 1, சந்தையில் நிலைத்திருக்க. 2, சமகால லாபத்தை உச்சப்படுத்த. 3, சந்தை பங்கை உச்சப்படுத்த. 4, சந்தையின் சாரத்தை பெற்றுக்கொள்ள. சந்தையின் சாரம் என்றால் சந்தையின் அனுகூலங்களை பெற்றுக்கொள்ள. அடுத்து உற்பத்தியின் தரத்தை தொடர்ந்து தலைமைத்துவம் வகிப்பதற்கு விலையிடல் தேவை. தங்களோட தரத்தை உறுதியாக தொடர்ந்து தலைமைத்துவம் என்றால் அந்த விலையிலேயே உற்பத்தியை வைத்திருப்பதற்கு விலையிடல் தேவை. இதுதான் விலையிடலின் குறிக்கோள். விலையிடலை தீர்மானிக்கும் காரணிகள் அவை. 1, உற்பத்தியின் ஆக்கக்கிரயம். 2வது, போட்டியாளர்கள் நிர்ணயிக்கின்ற விலை. 3வது, பண்டத்துக்கான கேள்வி. 4வது, அந்த பண்டத்தை விநியோகிக்கின்ற கிரயம். 5வது, அரசாங்க விலை கொள்கைகள். 6வது, விற்பனையின் பின் சேவைகள் என்பவை விலையிடலை தீர்மானிக்கின்ற காரணிகள். அடுத்த தலைப்பு விலையிடல் முறைகள். விலையிடல் முறைகள் என்றதில் முதலாவது கிரயத்தை அடிப்படையாக கொண்ட விலை. இந்த கிரயத்தை அடிப்படையாக கொண்ட விலைக்குள் இரண்டு விலைகள் விலை நிர்ணயிப்பு இருக்குது. ஒன்று கிரயத்துடன் கூடிய விலை, இரண்டாவது சமப்பாட்டு புள்ளி விலை. கிரயத்துடன் கூடிய விலை என்றால் என்னென்றால் பண்டத்தின் கிரயத்துடன் குறித்த சதவீத லாபத்தையும் சேர்த்து விலை நிர்ணயிப்பது. உதாரணமாக ஒரு பண்டத்தின் கிரயம் உற்பத்தி செலவு 10 ரூபா, அதுக்கு 10 வீத லாபம் என்றால் 1 ரூபா. ஆகவே 11 ரூபாண்டு விலையை நிர்ணயிப்பது கிரயத்தின் அடிப்படையில் விலை நிர்ணயித்தல். பி கிரயத்தினால் இரண்டாவது பி சமப்பாட்டு புள்ளி விலையின் அடிப்படையில். அதென்ன சமப்பாட்டு புள்ளி என்றால் நிறுவனத்துக்கு லாபமோ நட்டமோ வராத மொத்த வருமானமும் மொத்த செலவும் சமனாக இருக்கின்ற இடத்தை கண்டுபிடித்து அதுக்கு நேர் என்ன விலை வருதோ அதான் சமப்பாட்டு புள்ளி விலையிடல். இதை நாங்கள் எக்கனாமிக்ஸில் செலவு கோட்பாட்டில் மொத்த வருமானம் மொத்த செலவும் சமனாக இருக்கின்ற இடம் நிறுவனம் சமநிலை அடையும் புள்ளி என்றதிலே வைத்துக்கொண்டு அந்த விடயத்தை தான் இங்கே சமப்பாட்டு புள்ளி என்கிறோம்.
விலையிடல்ல ரெண்டாவது சந்தை விலை. சந்தை விலை என்றால் போட்டியாளர்களின் விலைக்கு கிட்டியதாக விலை நிர்ணயித்தல். அதாவது போட்டியாளர் விலை என்ன நிர்ணயிக்கிறாரோ அதுக்கு கிட்டியதாக விலையை நிர்ணயித்தால் அது சந்தை விலை. சந்தை சமநிலை விலை, இது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சந்தை சக்திகளான கேள்வியாலும் நிரம்பலாலும் நிர்ணயிக்கப்படுவது. அப்ப இங்க பாருங்க, இப்ப இங்க ரெண்டு விலை இருக்கு, சந்தை விலை வேற, சந்தை சமநிலை விலை வேற. மூன்றாவது கேட்பு விலை. கேட்பு விலை என்றால் மனுக்கள், அதாவது ஒரு பண்டத்துக்கு நாங்கள் விலையை சொல்லுங்கன்னு சொல்லி மனுவை அனுப்புவோம். இந்த பண்டத்தை நாங்கள் விற்க போகிறோம், இதுக்கு நீங்கள் என்னென்ன விலை செலுத்தக்கூடியங்க செலுத்த போறீங்களாண்டு நாங்கள் ஒரு மனுவை அனுப்புவோம். நாங்களாண்டா இங்கே ஒரு நிறுவனம் என்று எங்களை யோசிக்கணும். அப்படி மனுவை அனுப்பிக்க அந்த மனுவில் யார் கூடிய விலை தருகிறார், யார் குறைந்த விலை தருகிறார் என்ற விடயங்களை எடுத்து அந்த விலைகளின் அடிப்படையில் விலையை நிர்ணயிப்பது கேட்பு விலை. உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு தொகுதி தளபாடத்தை விற்க போகிறோம் என்று எடுப்போம். அப்போ விற்க போகிறோம் வேண்டாம், அப்போ நாங்கள் சொல்கிறோம் என்னென்னா, இந்த தளபாடத்தை விற்க போகிறோம், நீங்கள் விலையை கேளுங்கொண்டு ஒரு முறையில் சொல்லுவோம். அவர்கள் என்னென்னா ஒவ்வொரு தரம் தங்களோட விலைகளை எழுதி எழுதி எங்களுக்கு அனுப்புவினோம். அப்போ அதில் கூடின விலையும் வரும், குறைந்த விலையும் வரும். அந்த மனுக்களின் அடிப்படையில் ஒரு பண்டத்துக்கு விலையை நிர்ணயிப்பது கேட்பு விலை. அடுத்த விலை அஞ்சாவது வாங்குவோரை அடிப்படையாக கொண்ட விலை. அதாவது நுகர்வோரது நடத்தைக்கேற்ப விலையை நிர்ணயிக்கின்ற விலையாகும். வாங்குவோர் என்ன தகுதியில, என்ன தரத்தில, என்ன விருப்பத்தில் இருக்கிறாரோ அவற்றை அடிப்படையாக கொண்டு விலையை நிர்ணயிப்பது வாங்குவோரின் அடிப்படையாக கொண்ட விலை என்பது விலையிடல் முறைகள். அப்ப விலையிடல் முறைகள் ஐந்து. ஒன்று கிரயத்தின் அடிப்படையாக கொண்ட விலை, அதுக்குள்ள ரெண்டு கிரயத்துடன் கூடிய விலை சமப்பாட்டு புள்ளி விலை என்பது அதுக்குள்ள வந்த ரெண்டு. ரெண்டாவது சந்தை விலை, மூன்றாவது சந்தை சமநிலை விலை, நாலாவது கேட்பு விலை, ஐந்தாவது வாங்குவோரை அடிப்படையாக கொண்ட விலை என்று பிரித்தோம். விலையிடல் உபாயங்கள், அதாவது விலையிடலை கையாளுகின்ற நுட்பங்கள், உபாயங்கள். ஒன்று சந்தை ஊடுருவல் விலையிடல். அது என்ன சந்தை ஊடுருவல் விலையிடல் என்றால், ஆரம்பத்தில் குறைந்த விலைக்கு பண்டத்தை நிர்ணயித்து பின்பு படிப்படியாக அந்த பண்டத்தின் விலையை கூட்டுவது விலை ஊடுருவல் என்று சொல்றது. அப்ப முதல் அந்த பண்டத்தின் நுகர்வை தூண்டுவதற்காக உற்பத்தியாளர்கள் விற்பனையாளர்கள் என்னென்னா விலையை குறைச்சு போட்டு பின் அந்த பண்டத்தின் நுகர்வு கூட கூட விலையை கூட்டுவது சந்தை ஊடுருவல் விலை என்று சொல்லப்படுது. அதுதான் விலையிடல் உபாயத்தில் ஒன்று. ரெண்டாவது கடைதல் விலை. இவையெல்லாம் அடிக்கடி வார வினாக்கள், கவனம். அதென்ன கடைதல் விலை? இலக்கு சந்தையில் முதலில் விலையை உயர்வாக நிர்ணயித்து பின்பு படிப்படியாக குறைத்தல்.
முதலாவது சொன்னது விலையை முதல் குறைத்து பேந்து கூட்டுதல். ஆனால் கடைதல் விலை மாறி இலக்கு சந்தை எங்களுக்கு தெரியும், சந்தையின் மொத்த பரப்பில் ஒரு பகுதியாக்களுக்கு சந்தைப்படுத்துவது. அந்த பண்டத்துக்கு முதல் விலையை உயர்வாக நிர்ணயிச்சு போட்டு பின் அந்த பண்டத்தின் விலையை படிப்படியாக குறைப்பது, அது அவர்களுடைய டெக்னிக். அந்த பண்டத்தின் விலையை படிப்படியாக குறைச்ச வரைக்கும் அந்த பண்டத்தின் மீதான நுகர்வு கூடும். அது கடைதல் விலை. மூன்றாவது விலையிடல் உபாயத்தில் மூன்றாவது பேதப்படுத்தல் விலை. ஒரு பொருளுக்கு சந்தை துண்டமாக்கலுக்கேற்ப கொள்வனவு சந்தை துண்டமாக்கல், இலக்கு சந்தையிலையும் படித்தோம், சந்தை துண்டமாக்கலும் படித்தோம். ஒரு பொருளுக்கு சந்தை துண்டமாக்கலுக்கேற்ப கொள்வனவாளர்களின் சக்திக்கேற்ப விலை நிர்ணயித்தல். அதாவது அந்த பிரதேசத்தில் அவர்களுடைய கொள்வனவாளற்ற வருமானம் என்ன, கொள்வனவாளற்ற வாழ்க்கைத்தரம் என்ன, கொள்வனவாளற்ற நுகர்வு முறை என்ன என்பதை அவதானித்து அதற்கேற்ப விலை நிர்ணயிப்பது விலை பேதப்படுத்தல். அதுவும் ஒரு உபாயம். விலையிடல் உபாயத்தின் நான்காவது மேம்படுத்தல் விலையிடல். பொருளை அறிமுகப்படுத்துகின்ற போது விற்பனை அதிகரிப்பதற்காகவும் கழிவு விலையின் அடிப்படையில், அந்த விற்பனை அதிகரிப்பதற்கான விலையை குறைச்சு கொடுக்கிறது. கழிவு விலையின் அடிப்படையில் பண்டத்தின் விலையை நிர்ணயித்து அது மேம்படுத்தல் விலையிடல். அடுத்தது உளவியல் விலையிடல். இது உங்களுக்கு தெரியும், செருப்புகள் சப்பாத்துகளுக்கு 99 ரூபா, 1999 ரூபா 99 சதமண்டு, அல்ல 99 ரூபா 90 சதமண்டு குறைந்த விலை மாறி ஒரு மாயை ஏற்படுத்தி கூடிய விலையை நிர்ணயிப்பது உளவியல் விலை. இது பெருமளவுக்கு நாங்கள் சப்பாத்து சிலிப்பர்ஸில் இந்த விலையிடலை நாங்கள் பார்க்கலாம். ஆகவே விலையிடல் உபாயங்கள் சந்தை ஊடுருவல் விலை, கடைதல் விலை, பேதப்படுத்தல் விலை, மேம்படுத்தல் விலை, உளவியல் விலையிடல் என்ற 5 விலைகள் காணப்படுகிறது. அது விலையிடல் உபாயங்கள் அல்லது நுட்பங்கள். விலையிடல் கொள்கைகள். அடுத்து விலையிடல் கொள்கைகள் என்றால் என்ன என்று பார்க்க போகிறோம். விலையிடல் கொள்கை என்பது அதில் ஒரு முதலாவது கொள்கை தலைமைத்துவ கொள்கை. அது என்ன தலைமைத்துவ கொள்கை? பிரதான சந்தை பிரதான பொருள் ஒன்றுக்கு தங்கட பொருள் இந்த பிரதான பொருள் ஒன்றுக்கு விலையை குறைத்து அதனுடன் இணைந்த பொருட்களுக்கு விலையை உயர்வாக நிர்ணயித்தல். உதாரணமாக டயரும் டியூப்பையும் விற்கிற நிறுவனம் டயரின் விலையை கொஞ்சம் குறைத்து போட்டு டியூப்பின் விலைக்கு கொஞ்சம் கூட்டுதல். அது தலைமைத்துவ விலையிடல் கொள்கை என்று சொல்லப்படும். இரண்டாவது நட்ட தலைமைத்துவ கொள்கை. பிரதான பொருளுக்கு கிரியத்திலும் பார்க்க விலையை குறைத்து அதனுடன் இணைந்த ஏனைய பொருட்களுக்கு, ஏனைய அங்க நாங்கள் ஒன்று சொல்லணும், இங்க பல வகை ஏனைய பொருட்களுக்கு விலையை உயர்வாக நிர்ணயித்தல். உதாரணமாக பாலின் விலையை குறைத்து போட்டு தயிர், நெய், வெண்ணெய்க்கு விலை கூட்டுதல். முதல் சொன்னது டயரின் விலையை குறைத்து போட்டு டியூப் பண்ண விலையை கூட்டுதல். ஆனால் இது அப்படி இல்லை. மூலப்பொருள் பால் தான், அந்த பாலின் விலையை குறைத்து போட அந்த மூலப்பொருளான பாலில் இருந்து செய்யப்படும் தயிர், நெய் என்பவற்றுக்கு விலை அதிகரித்தல். அதுதான் நட்ட கொள்கை விலை. நட்டமண்டா பின் நட்டமடைகிற விலை என்று எடுக்கையில் நோட்ஸில் வடிவாக பார்க்கணும். அடுத்தது கௌரவ விலை கொள்கை. போட்டியாளர்களின் விலையை விட உயர்வான விலையை நிர்ணயிப்பது. தமது பண்டத்தின் தரத்தை தாங்கள் பார்த்த தரமான பண்டத்தை தான் விற்கிறோம், அது போட்டியாளர்களின் விலையோட எங்களோட விலையை நீங்கள் ஒப்பிட தேவையில்லை, இதுதான் எங்களோட விலை என்று சொல்லி தங்களோட கௌரவத்தை காப்பாற்றுவதற்காக நிர்ணயிக்கின்ற விலைகள் கௌரவ விலை இடல். பாருங்க, சில பெரிய காமன்ஸ், பெரிய புடவை நிறுவனங்களோட விலை, புடவனங்கள ஷர்ட்டுகள விலை உயர்வாகத்தான் நிர்ணயிக்கும். அவர் ஒருபோதுமே குறைக்க மாட்டார்கள். இந்த விலை தான் எங்களோட விலை என்று சொல்லி சந்தையில நிர்ணயிக்கிற விலை கௌரவ விலை. அடுத்தது உளவியல் விலை கொள்கை. அது ஏற்கனவே நாங்கள் சொன்ன 99 ரூபா 90% என்று சொன்ன கொள்கை. அடுத்தது புவியியல் விலை கொள்கை அண்டு ஒரு நாட்டின் பிரதேசங்களின் தன்மைக்கு ஏற்ப விலையை நிர்ணயிப்பது. ஆகவே விலையிடல் கொள்கை 5. 1 தலைமைத்துவ கொள்கை, 2 நட்ட தலைமைத்துவ கொள்கை, 3 கௌரவ கொள்கை, 4 உளவியல் விலை கொள்கை, 5 புவியியல் விலை கொள்கை என்ற 5 கொள்கைகள் காணப்படுகின்றன. இவைதான் 14.8 விலையிடலில் வருகின்ற பிரதான விடயம். அடுத்து நாங்கள் 14.9 விநியோகத்தை பற்றி பார்க்க போறோம். அதில் நாங்கள் அந்த விடயத்தை அங்கே தெளிவாக பார்க்கலாம். இதுதான் இந்த விடயம். மீண்டும் சந்திப்போம்.